சும்மா இல்லைங்க, பீச்சில் வந்து ஒருத்தர் அப்படியே ரியலாக வந்து ஒரு வயசானவர் இறந்து போனால் எப்படி பண்ணுவாரோ அந்த மாதிரி மிதக்கிறாருங்க. கேட்டால் நான் மிதக்கிறேன் அப்படின்றாரு. அது ஒரு குழியெலாம் அவருக்கு குளிச்சு குளிச்சு விளையாண்டுக்கிறாரு. கூல் வாட்டரா? ஃப்ரீ வாட்டர் தானே, குடிக்கிறதுக்கு ஃப்ரீ வாட்டர் தான். ஆ எல்லாம் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கும். பரவாயில்லைங்க, ஃப்ரீ வாட்டர் தண்ணி வச்சுக்கிறாங்க. சரியான கூட்டம். ஃப்ரீ கட்டணுமா? இதுவும் நூறுரூவா கட்டணும் போச்சாங்க. ஒரு கோயில் வந்து இவ்வளோ நகை போட்டுன்னு வருதுங்க. எதுக்கு தான் இவ்வளோ நகை போட்டுன்னு வருதுன்னு தெரியல. அப்புறம் யாருன்னா உயிர் எடுக்க வேண்டியது, நகையை காணோம் அதை காணோம். நான் சொல்கிறதுனே தெரியலங்க. ஒரு கோயில் வராங்க, ஒரு பந்தா தேவையில்லை. அப்புறம் என்ன சொல்லுவீங்க, கல்யாணம் ஆனாங்க. வேண்டாண்ணா, சாமி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கிறேன். சாமி பார்த்துட்டு போகலாம். அதுனா ரொம்ப நாள் வர மாட்டேங்குங்க. கயிறுலாம் போடலாம், ரொம்ப நாள் வர மாட்டேங்குது. புது ஐயோ காலு சுடுது. எப்படி இருந்தாலும் நம்ம நேரத்துக்கு ஒரு ஆக்டர் கூட வர மாட்டேறாங்க. நம்ம வந்து போன போது இல்லை வராத முன்னாடி தான் நிறைய ஆக்டர் வராங்க. வேணாங்க வேணாங்க, இந்த கூலிங்லேயே நீங்கள் வைக்கிறீங்க பாருங்க, இந்த வெயிலில் ஐஸ் வாட்டர் வேணுமான்னு கேட்குறாங்க. நம்ம வர நேரத்துக்கு தான் ஒரு ஆக்டர் கூட வர மாட்டேறாங்க. எல்லாம் நம்மளோட சாப கேடு. இன்னும் இந்த ஜேசிபி வேலையை முடிக்கல. டபக்கு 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 டபக்கு. மூணு ஜேசிபி வேலை பார்க்குதுங்க. இன்னும் ரெண்டு மூணு பத்தாவதுக்கு. ஏன் கஸ்டமர் எங்கே இருக்கீங்க? நான் இங்கே இருக்கேன். கூட்டம் மட்டும் குறையவே மாட்டேங்குதுப்பா. திருச்செந்தூர் முருகருக்கு இருக்கிற பவரே பவர் தான். ஆனால் நம்மளுக்கு தான் ஒரு பவரும் செய்ய மாட்டேங்குது. ஆனால் இந்த கோயில் மேலே கழுகு பறந்தா நல்லதுன்றாங்க. சாரிண்ணா சாரிண்ணா, உன் வழியில் நான் வந்துட்டேன்னா சாரிண்ணா. கோயில் மேலே கழுகே பறக்க மாட்டேன். ஆனால் நான் ராமேஸ்வரத்தில் இருந்தேன் பாருங்க, ஏகப்பட்ட கழுகு பறக்குது. இங்கே வந்து அந்த கும்பாபிஷேகத்துக்கு மட்டும் சுற்றிச்சு. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு கழுகு கூட காணோம் வானத்தில். ஏதோ ஒரு கோயிலில் தான் அதிகமாக பார்த்தேன் நான். அப்பா சரியான ஆள் அடிக்குதுங்க அந்த ஜேசிபி ஆண்ட. ஐயோ, அலை அலை அடிக்கக்கூடாது, கடல் அரிக்கக்கூடாது, ஓகேங்களா? அப்படின்றனால போட்டு விட்டார்கள் வேலி.
எனக்கு ஃபோனை இப்படி வைக்கிறேன்.
கட்டு போன கட்டு.
எனக்கு ஜாதகம் பார்க்குறேன்றது நானா வேலூர்.
எந்த ஒரு தங்கம் லைனில் இருக்காங்களே யாரோ?
யாரும் இல்லைக்கா. நான் சொல்லுங்கக்கா.
முருகா ஐயா, நான் பார்க்குறத கையில் வச்சிருக்கிய. ஏ வயசு வயசு
பரவாயில்ல. முப்பது முடிஞ்சு முப்பத்தொன்று ஆக போகுது.
கடவுளை என் கை நல்லா வைங்க. என் தாயே ஈஸ்வரி அம்மா முத்தார் அம்மா அங்காள பரமேஸ்வரி ஆதிபராசக்தி மலையனூர் அம்மா மணப்புறத்து காளி வேலுமுருகா. தங்கம் உன்னோட கை ராசி அன்ன ரேகா அதிக ரேகா தன ரேகா ஆயுள் தீர்க்காயுசு எண்பத்தேழு வயசு ராஜா.
எண்பத்தி ஏழு.
எந்த குறையும் இல்லை உனக்கு. நீ அகந்த கை நிறைஞ்ச உள்ள மனசு இல்லை. அடுத்தவங்களுக்கு எடுக்கணும் அழிக்கணும் அந்த ஆசை கிடையாது. நம்மளும் வாழணும் அடுத்தவங்களும் வாழணும். போகிறான் படம் மட்டும் தங்க போட்டி போட்டு வர நண்பர் சின்னதுங்களும் ஆகாது. நல்லவன் கெட்டவனு பார்த்து பழகணும். வயசுக்கு மூத்தால கூட பழகணும், வயசுக்கு ஆள கூட பழகக்கூடாது. என்னைக்கு ராஜாத்தி எங்கள் அம்மா என்னைக்கு அதிகாரி. தெய்வ நம்பிக்கை உங்களுக்கு நிறைய இருக்கு, மனுஷ நம்பிக்கை இல்லை. குலதெய்வம் துணை இருக்குது, முக்கு முத்தாரம்மா துணை இருக்கா, கவலைப்பட வேண்டாம். ஆனால் எங்கள் ஐயா கை ராசியில் செயற்கை சின்னவங்களும் கொஞ்சம் பார்த்து பழகணும். முத்த ரகசியம் வெளியே சொல்லக்கூடாது. பெண்ணால் பிரச்சனை சிக்கல்லாம் வந்துட்டு தாத்துறது காது காக்கா. கல்யாணம் முடிச்சாச்சா?
அதையும் நீங்களே சொல்லிவிடுங்க.
வயசு இப்போ எத்தனை?
அதுதானே இப்போ கேட்டீங்க முப்பத்தொன்னுன்னு நினைக்கிறேன்.
முப்பத்தி ஒன்று. இருபத்தி அஞ்சில் இருபத்தி ஏழில் முடிச்சிருக்கணும்.
அதுதான் தவறிச்சு.
ரெண்டு தாரத்துக்கு விடுமுறை இருக்கணும்.
ரெண்டு தாரத்துக்கு
ஆனால் ரெண்டுன்னா ரெண்டு கிட்ட சொல்லிட்டுன்னு வருத்தப்படாதாங்க. பெண்ணால் யாருக்குமே கெட்ட பேர் அவ பேர் வாங்க வேண்டிய கட்டம் முடிஞ்சு போச்சு. பெண்ணால் ஒரு பெண்ணால் கொஞ்சம் சாமம் தான் உங்களுக்கு இருக்குது. பெண் அது இருந்து தடங்களாக இருக்கும். நினைச்சு நடக்கக்கூடாது. முன்னும் தட்டும் பின்னும் தட்டும் ஆசை இருக்குது, அது நடக்குது. சாமி குள்ளாரு பேய் குள்ளாரு செய்வனா வைவனா கிடையாது. உன்னோட சாதி கிடையாது, என்னோட சாதி கிடையாது. ஒரு அடுத்த சாதி பொண்ணு கணவனை விட்டு பறி கொடுத்த முண்டச்சு செத்து போனால் மங்க. அவளுக்கு செவ்வாதத்தில் வயசு வந்த பெண்ணுக்கு சில பரிகாரம் செஞ்சு கழிச்சு போட்டுக்கிறாங்க. அதை நீங்கள் தாண்டி மிதிச்சு வந்துட்டீங்க. கிரகம் ஏற்பட்டு மூணே கால் வருஷம் ஆகுது. ஆறு மாதம் கொஞ்சம் குழப்பத்தை தான் வாழ்க்கையில் நினச்சது நடக்க உடம்பு தங்கத்தில் கட்டிக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில் வந்து தடங்கள் போட்டு திருமண தடங்கள் இல்லை. நம்ம அப்படி சொல்கிறாங்க நினைக்க வேண்டாம். நான் பார்க்கல, நீ உட்காரல. முருகனை பார்த்துட்டீங்களா?
இன்னும் இல்லை போல.
முருகன் தான் பார்க்க வச்சிருக்காரு. முக்கியமான இடம் ஆறுபடை முருகன். ஆறு படையும் வந்து உட்காந்துட்டாரு. சக்தி வாய்ந்த இடம், சூரனை சங்கரஞ்ச இடம், வள்ளி ஒளிஞ்ச இடம், நாராயணன் பிறந்த இடம். இந்த கோட்டையில் வந்து எங்கேயும் இருக்குது. இதே மாதிரி முருகன் இடத்து இங்கே பார்க்க முடியாது எங்கேயுமே. மலையில் இருப்பாங்க. இங்கே இருக்கிறது வந்து கடலில், சமுத்திர கடலில் இருக்காரு. இந்த இடத்துக்கு வந்திருக்க உன்னோட மங்கையோட தோசை கொண்டு போகாத, இறங்க வந்துக்கப்படாது. பெண் சாம இருந்த பலவில் இடத்தை கொடுக்கும். அதை விடுதலை பண்ணி போனால் எல்லாம் நல்லா இருக்கும். சோசியமாக தாங்க. அந்த அம்மா என்ன சொல்கிறேன்னு நினைக்கப்படாது. நான் ஒரு அம்மாவை நினச்சி சொல்கிறேன். முருகன் இடத்துல பாலபிஷேகம் பண்ணலாம், மஞ்சள் விஷயம் நெய்ய விஷயம் பண்ண சிவன் வேர் விளங்கி ரெண்டு தான் இருக்கும். வேங்கி அதை உன் தலையை மூணு முறை ஒம்பது முறை சுற்றி வேலு முருகான்னு சொல்லி கடலில் போட்டு போட்டு ரெண்டு வாழைப்பழம் கொடுத்து போட்டு எங்கள் ஐயா காரி இதே வருஷம் மாறும், கண்டிப்பாக மாறும்.
எவ்வளோங்க வருது?
அந்த பொருளுக்காக முருகன் சோய் போ
இப்போ போடணுமா?
இப்போ நான் போட்டேன். நமக்கு இது வந்து திருச்செந்தூர் வெற்றிகள் தடை. வெற்றி அடைஞ்சு வரணும், தொழில் நல்லா இருக்கணும், திருமண தட்டி விடப்படாது, மற்ற மழை பல பிரச்சனை விஷய இடத்துல வரப்படாது. வேக கொண்ட பொருள் முருகன் மாதிரி யாருக்கும் அமையாது. ஒரு மதத்துக்கு அறநூறுவா ஆகும்.
எவ்வளோங்க?
ஒரு மதத்துக்கு ஒரு பூஜைக்கு அறநூறுவா, மூணு பூஜைக்குள்ள காசு ஆகும். செஞ்சுட்டு போய் உனக்கு எல்லா காரியம் வெற்றி.
இல்லைங்க
பைசாலியே நம்பிக்கை இல்லையா? பைசாலியே தாங்க.
இல்லை வேண்டாம் பரவாயில்ல.
கோயில் இடத்துல செய், நல்லா இருக்கும் ஐயா.
இல்லை பரவாயில்ல, ஐம்பது ரூபா கொடுங்க, பரவாயில்ல.
கேளு, நான் சொல்கிறத கேளு, தாரேன், ஒவ்வொரு தாரையா. அடுத்த வாட்டி நினச்சது நடந்த பிறகு கேளு கண்ணு.
ம்.
அம்மா கேட்ட காசுல பகுதி காசு கொடு, நான் தரேன், நீ போட்டு போ. இங்கே நல்ல நாளியா, தெய்வத்துக்கு உடையப்பட்ட நாளியா, காசுக்காண்டி சொல்லலை,
இல்லை என்கிட்ட காசு இல்லைங்க உண்மையாக. அதுதான் ஏன்னா வாடகை காசு தான் இருக்குது.
உண்மையை சொல்லு.
அது ஏன்னா கடன் நிறைய ஆகிட்டுருக்கேன்.
சரி இருக்கட்டும், நல்லது நடந்தால் உன் கடை மாறும், உன் கைடு தருவேன், நல்லா இருக்கும், எந்த குறையும் வராது.
என்கிட்ட காசு
நினச்ச காரியம் குழப்பத்தில் வைக்க தங்கம்
ரொம்ப பிரச்சனை இருக்குது. உண்மையாகவே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது.
இருக்கு மாறியா, நான் கைடு தரேன் போ.
அது போகிற வழியிலே போட்டோம், அது விடுங்க பார்த்துக்கலாம். விடுங்க மேலே வைப்பேன்.
சரி உன்னால் எவ்வளோ முடியும் சொல்லு,
எதுவும் முடியாதுங்க உண்மையாக, சரி உண்மையாக முடியாதுங்க.
சும்மா சொல்லி பார்ப்போம்.
ஏன்னா ஏகப்பட்ட.